பொன்னிச்சாமி ஹோட்டலில் காடை கவிதான்னு சாப்பிடுவோம். பொன்னிச்சாமி ஹோட்டல் வந்து பட்டுக்கோட்டை கல்யாணத்துக்கு கணக்குண்டு. நீண்ட காலம் பட்டுக்கோட்டை கல்யாணம் படத்தவே அந்த ஹோட்டலில் மாட்டி வச்சுருந்தாங்க. அங்கே போய் சாப்பிடலாம்னு கூப்பிட்டு போகிறாங்க. போனால் உட்காந்தோடனே, ராமச்சந்திரா உனக்கு என்ன காடை வேணுமா கவிதாரி வேணுமான்னு. அண்ணே எனக்கு ஒன்று வேணாம், ஆம்லேட்டு மட்டும் போதும். ஏப்பா இப்படி பண்ணுற அப்படின்ட்டு இவர் காடை கவிதாரி அடிச்சிட்டார். சாப்பிட்டு நைட்டு ரூமுக்கு வந்துட்டாங்க. காலையில் பட்டுக்கோட்டை கல்யாணம் பாத்ரூமில் வந்துட்டு முக்குறாரு முனகுறாரு. இந்த பையனுக்கு அரண்டு போயிட்டார். என்னடா அண்ணனுக்கு என்ன ஆச்சு என்னன்னு தெரியலையே அப்படின்னு வேர்த்து விறுவிறுத்து வெளியே வர்றாரு. யார்? பட்டுக்கோட்டை. என்னென்ன ஆச்சுன்றாப்புல. நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், நேற்று சாப்பிட்ட காடை காரமாக இருந்துச்சுப்பா ஒத்துக்கிறல, அது ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். அதுக்கும் பாட்டு, காரந்தின்னு காரந்தின்னு ஓரமெல்லாம் எரியுது, பொன்னுச்சாமி காடை செஞ்ச காரியமோ காலையிலே தெரியுது, இடுக்கண் வருங்கால் நகுகன்னு வள்ளுவன் சொல்லிட்டு போயிட்டான். அதை செஞ்சு காட்டினவன் பட்டுக்கோட்டை. அதே மாதிரி ஒரு நாள் ஸ்டூடியோவுக்கு போனோம். ஸ்டூடியோ போகிறதுக்கு ஒரு வேட்டி, ரெண்டு வேட்டி, ஒரு வேட்டி அழுக்கா போச்சு, ஒரு வேட்டி லாண்டியில் இருக்குது, அங்கே கடை இருக்குது, அதனால் காசு கொடுத்தா தான் கொடுப்பான். இந்த ராமச்சந்திரன் அனுப்பி, எப்பா வெள்ளையும் சொல்லியும் போனால் தான்ப்பா ஸ்டூடியோக்குள்ளே விடுவாங்க, அதனால் என்ன பண்ணுற, ஏதாவது சொல்லி வேட்டியை வாங்கிட்டு வா, அதை கட்டிட்டு போய் இன்றைக்கி எப்படியாவது பாட்டு கேட்டு எழுதி பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன் என்ன. இவன் போய் கேட்குறான், இந்த மாதிரி அண்ணன் வேட்டின்னு. காசு யார்? லாண்டியில். இல்லை இன்றைக்கி அண்ணன் பாட்டு எழுத போகிறாரு காசோட. இப்படி தாண்டா ரொம்ப நாளாக சொல்கிறீங்க, காசை கொடுத்துட்டு வேட்டி வாங்கிட்டு போனாப்புல. அந்த ராமச்சந்திரன் ஏதோ கெஞ்சி கூத்தாடி வேட்டி வாங்கிட்டு வந்துட்டாப்புல. அண்ணன் வேட்டி வாங்கிட்டு வந்துட்டு கெட்டி போய் பாட்டு எழுதுங்கண்ணேன்றாப்புல. அப்போ பட்டுக்கோட்டை எப்படிப்பா அவனை எப்படியோ வாங்கிட்டு வந்துட்டானே அப்படின்போது 4 முளை வேட்டி உதறாப்புல, சென்டராக கிழிஞ்சிருக்கு. அந்த பக்கம் ராமச்சந்திரன் முகம் தெரியுது. நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு வேட்டி தான், ஒரு வேட்டி அழுக்காக இருக்குது, அதை வச்சுக்கிட்டு ஓரங்கிழிஞ்சிருந்தா ஓட்டு போட்டு கட்டிடலாம், நடுவே கிழிஞ்சதடி நாகரத்தினமே, அதுவும் நாடு முட வேட்டியடி கனகரத்தினமே. எந்த நிலையிலையும் கலங்காமல் எந்த நிகழ்வையும் பாட்டாக ஆக்கக்கூடிய சக்தி அவனுக்கு இருந்தது. இப்படி இருக்கும்போது தான் டி.கே. பாலாஜி நாடகங்களை நடிக்க ஆரம்பித்தார். நடித்து ஒரு நாள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடகம் அரங்கேற்றம். எல்லோரும் போகிறாங்க. போய் இறங்கினோன்னே அங்கே மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது.
சாயந்தரம் வரைக்கும் மழை, மழையினால் நாடகம் கேன்சல். மறுநாள் அருப்புக்கோட்டையில் நாடகம். ஒரு பஸ் ஏற்பாடு பண்ணி எல்லா கலைஞர்களும் உட்காந்துட்டாங்க. பஸ்ஸு போகுது, எல்லாரும் இலை வீட்டில் இருக்க பாருங்க, ஏன் நாடகம் அரங்கேறலையேன்னு. அது டி.கே. பாலச்சந்தர் டைரக்டருக்கு வந்து பொண்டாட்டிச்சா கொடுத்த மாதிரி இருக்கார். இவன் பட்டுக்கோட்டைக்கு இது பிடிக்கும், என்னடா மழை பெஞ்சு நாடகம் நடக்கலை, இதுக்கு போய் இப்படி சோகமாக இருக்காங்களே அப்படின்ட்டு இவன் டொக்கோட்டி டொக்குன்னு அந்த பஸ்லேயே தட்டுறாப்புல. இவன் கிறுக்கனாக இருப்பானோ அப்படின்னு டி.கே. பாலச்சந்தர் மனசுக்குள்ள நினச்சிக்கிறாரு. ஆனால் வந்தவன் பூரா கலைஞன்ல, அவங்க பூரா டொக்கு டொக்குன்னு தட்டினோடனே எல்லாம் ரசிக்க ஆரம்பிச்சாங்க. அவன் என்ன பண்ணான், தன்னை நன்னே நானண்ணா தாரே ரே ரா தானானே நானே நானே தானே நானே நானா பஸ்ஸில் இருக்கும் போகிறான். தன்னை நன்னே நானண்ணா தன்னை நன்னே நானண்ணா தானானே நானேன்னு பாட ஆரம்பிச்சாங்க. பார்த்தா பஸ்ஸு அமர்க்களமாகுது. அப்பவே சின்ன குட்டி நாத்துனா சில்லறைய மாத்துனா குண குடி போற வண்டியில் குடும்பம் பூரா ஏத்துனா அவ குடும்பம் பூரா ஏத்துனான்னு அவங்க தன்னே நானண்ணா தாரே ராரே ராரான்னு பாடுறாங்க. அடுத்து குளிர் அடிக்கிற குழந்தை மேல துணியை போட்டு போத்துனா குவா குவான்னு கத்துனதால முதுகில் ரெண்டு சாத்துனா கிளு கிழுப்பைய கையில கொடுத்து அழுங்குழந்தைய தேத்துனா இவன் துணி அவங்க தன்னே நானண்ணா தாரே ரேரன். பள்ளிப்பட்டு கிராமத்தில பழைய சோற தின்னுக்கிட்டா பங்காளி வீட்டு சிங்காரத்தோட பழைய கதையை பேசிக்கிட்டா மல்லு கட்டியே கண்ணு குட்டியே கயத்தை போட்டு கட்டிக்கிட்டா அப்படி பண்ணா இவங்க தன்னை நானண்ணா தாரேறன்னா இந்த டீக்கை பாலச்சந்தர் எல்லா பிள்ளையும் கிறுக்கன் ஆயிட்டானே அப்படின்ட்டு பஸ்ஸு எங்கே போகணுன்னு பார்த்தா பஸ்ஸு சாலை ஓரமாக நின்று நிற்குது. டிரைவரு தன்னே நானண்ணா தன்னே நானண்ணா. அதாவது அனைவரையும் பாட வைத்ததுனால்தான் அவன் மக்கள் கவிஞர். இப்படி இருக்கும்போது ஏஎல் நாராயணன் என்ன பண்ணுறாரு, படித்தவன் படம் ரிலீஸ் ஆகலின்ட்டு அவர் மாடர்ன் தேட்டருக்கு பாட்டை கதாவசனம் எழுத போகிறார் மகேஸ்வரன் படத்துக்கு. அந்த படத்தில் பட்டுக்கோட்டை பாட்டு எழுத கூப்பிட்டார். அங்கே போய் ரெண்டு பாட்டு எழுதுறான். அந்த படம் ரிலீஸ் ஆகுது, ஓடலை. படித்தவன் ரிலீஸ் ஆச்சு, அது ஓடலை. ஓடாத படத்துக்கு பாட்டு எழுதுனா எவனும் தேடவே மாட்டான். அதனால் பட்டுக்கோட்டை யாரும் தேடலை. ஆனால் அந்த மாடர்ன் தேட்டர்ஸ் பாட்டு எழுத போனதுனால அங்கே சுலைமான்ற மாடர்ன் தேட்டர்ஸ் மேனேஜரு பட்டுக்கோட்டை திறமை மேலே அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருக்கான்.
அந்த சுலைமான் தான் பட்டுக்கோட்டைக்கு லெட்டர் எழுதுறாப்புல. மாடர்ன் தேட்டரில் பாசவலைன்னு ஒரு படம் எடுக்க போகிறாங்க, அந்த கதை பூரா எனக்கு தெரியும், நீ வந்தீங்கன்னா உனக்கு எப்படியாவது ஒரு பாட்டு வாங்கி தந்துடுறேன், நீ வந்துருன்றாப்புல. சேலத்துக்கு போகணும், கையில் காசு இல்லை. டிகே பாலச்சந்தர் ஓயக்க தேவரெல்லாம் ஏதோ வசூல் பண்ணி சேலத்துக்கு அனுப்பி விட்டாங்க. சேலத்தில் போய் மாடர்ன் தேட்டர் மேனேஜர் சுலைமான பட்டுக்கோட்டை பார்க்குறாப்புல. ஒரு சீக்வன்ஸை சொல்லி இதுக்கு பாட்டு எழுதி வை, நாம நாளை எம்எஸ் விஸ்வநாதன் வந்துடுறாரு, அவர்கிட்ட எப்படியாவது பாட்டு வாங்கி தந்துடுறேன்றார். மறுநாள் எம்எஸ் விஸ்வநாதன் வந்தாச்சு. இவன் பாட்டு எழுதி கொண்டு சுலைமான்ட்ட கொடுக்குறாப்புல. அவர் எம்எஸ் விஸ்வநாதன்ட்ட போய், இந்த மாதிரி ஒரு புது பையன் வந்திருக்கான், அவன் என்ன அவனுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டான், ஐ ஆம் வெரி பிஸி. யார் எம்எஸ் சொல்கிறார், நான் ராமமூர்த்தி அண்ணாங்க விட்டு வந்திருக்கேன், பழைய ஆளுகளை தான் பாட்டு எழுதணும் விடிய அப்படின்ட்டாங்க. ஆனால் அந்த சுலைமான் நல்ல மனிதன் பட்டுக்கோட்டைகிட்ட வந்து இன்றைக்கி பார்ட்டிக்கு மூடு சரியில்லை, நாளை மோதி பார்ப்போம்னு இருக்க சொல்லிட்டாங்க. மொதல் நாள் முழுவதும் ஒரு சீக்வன்ஸுக்கு டீன் போடுறார் எம்எஸ்வி, அது சரியாக வரல. மறுநாள் காலையிலையும் அந்த சுலைமான் போய் எம்எஸ்விட்ட, அண்ணே நீங்கள் வாய்ப்பு தராட்டாலும் பரவாயில்ல, பாட்டை பார்த்து நல்லா இருக்கா இல்லையான்னு சொன்னீங்கன்னா அந்த பையனுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கும். நம்ம ஏய் எனக்கு சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு. அப்போ சுலைமான் அவர் போகும்போது என்ன நினச்சார், இதில் இங்கே வான்னு இருக்க அந்த பையன் அந்த பாட்டை கொடுன்றாப்புல. பார்க்குறாப்புல அரண்டு விட்டார் எம்எஸ்வி. நேற்று பூரா எந்த சீக்வன்ஸுக்கு டீன் வரலையோ அந்த சீக்வன்ஸ் தான் பட்டுக்கோட்டை எழுதியிருக்காப்புல. கூப்பிடி அவனை என்னாப்புல. போனா நீ அப்பாளுன்னு ஆமாம். அவனை உட்கார வச்சுட்டு அந்த பாட்டுக்கு டியூன் போட்டார். அதான் குட்டி அடுதப்பி வந்தால் குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்ட குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கிட்ட வயல்களுக்கு பட்டதோட சொந்தம், சட்டப்படி வாக்கப்பட 8 அடி தான் சொந்தம், உனக்கு அது சொந்தம், எனக்கு அது சொந்தம், உலகத்துக்கு தான் சொந்தம். அரண்டாங்க. பாட்டு ரெக்கார்டு தான் ஆயிருக்கு. சினிமா வட்டாரமே இன்னும் படம் ரிலீஸ் ஆகலை, ரெக்கார்டாக இருக்குது, இது பரவிடுச்சு. அப்போ நீ உங்களுக்கு ஜாலியில் ஒரு ஜிம்கானாலாம் எழுதினார் தஞ்சை ராமதாஸ். இவர் போய் உடுமலை நாராயணனை சந்திக்கிறார். என்னப்பா அப்படின்னு, வாத்தியார ஒரு பட்டுக்கோட்டை கிளம்பி ஒரு பையன் வந்திருக்கான், அவன் என்ன முட்டாள்தனமாக எழுதுறா, எல்லா பேரும் பாராட்டுறாங்க. என்னப்பா எழுதுனா 8 அடி தான் சொந்தம்ன்றான், 6 அடி தானே சொந்தம், அதை போய் பாராட்டுறாங்க. அப்போ உடுமலை நாராயணன் சொன்னார், இல்லைப்பா நீயும் நானும் கொஞ்சம் உயரமான ஆளுகள், பிதைக்கும் போது விஸ்தீர்ணமாக இடம் இருக்கணும்னு 2 அடி சேர்த்து கேட்டிருக்கான். அந்த ஆள் அரண்டு விட்டாப்புல. நான் பட்டுக்கோட்டைகளை இருந்த பெரிய காலம் வரைந்து கூவிய சேவன் ஒரு ஆய்வு நூல் எழுதும்போது உடுமலையாரை சந்திக்க முடியல. நான் பட்டுக்கோட்டையோட பல நான் மேக்சிமம் எல்லாரையும் சந்திச்சிருக்கேன். அதுக்கு பிறகு அந்த புக்கு வந்த பிறகு உடுமலையாரை போய் சந்திக்க போகிறேன். அடையாறில் ஒரு வீட்டில் மத்தியானம் வெயில் போகிறேன், கதவை தட்டுறேன், ஒரு பையன் வந்து திறக்கிறான். யாருங்க அண்ணா? நான் யாருன்னு சொன்னால் தெரியாதுப்பா, நான் ஐயாவை பார்க்க வந்தேன்.
அவர் உடம்பு சரியில்லாமல் கட்டில் படுத்திருக்கார். இவன் போய் சொல்ல எனக்கு கேட்குது, யாரோ உங்களை பார்க்க வந்தாங்க. யாரோன்னா என்னடா, இல்லை அவர் உங்களை நம்ம பட்டுக்கோட்டையா, பட்டுக்கோட்டை கல்யாணம் சொன்னால் இவன் போய் பட்டுக்கோட்டைன்றான், உங்களை பார்க்க வந்திருக்காருன்னு வர சொல்லு நாப்பில் படுத்து கிடக்கிறார். போய் ஐயா வணக்கம்னே, என்ன நோணக்கம்னார். ரொம்ப கிண்டலாக பேசக்கூடிய ஆள் இல்லையா, அவர் படுத்தே கிடக்கார். எனக்கு பட்டுக்கோட்டை கல்யாணத்தை பிடிக்கும், அவன் காலத்துக்கு முன்னாடி நீங்கள் பாட்டு எழுதுனீங்க, அவன் காலத்தில் நீங்கள் பாட்டு எழுதுனீங்க, அவன் மறைந்த பின்பு பாட்டு எழுதுனீங்க, அதனால் உங்களை சந்திக்க வந்தேன் போது அந்த மகத்தான கவிஞன் படு நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடந்த மனிதன் எழுந்து நின்று கைகளை வணங்கி ரொம்ப நாளைக்கு பிறகு மனுஷனை சந்திக்கிறேன் வாடானார். அப்போ நீண்ட நேரம் அவர் பேசிட்டு இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்டேன், ஐயா உங்கள் பாட்டியும் பட்டுக்கோட்டை பாட்டியும் ஆய்வு பண்ணுகின்ற பொழுது சீர்திருத்த கருத்துகள் விரைவி கிடக்கு, ரெண்டு பேரும் சீர்திருத்த கருத்துல வலுவாளி இருக்கீங்க, உங்கள் பாட்டுக்கும் அவன் பாட்டுக்கு என்ன வித்தியாசம்னு சிரிச்சிட்டே சொன்னார். நான் பேட்டாடா அவன் கோட்டாடான்னார். ஐயா நீங்கள் உடுமலைப்பேட்டை, அவன் பட்டுக்கோட்டைன்னு தெரியுன்னு. இல்லைடா படித்து பாடுறா, நான் பேட்டை தாண்டா அவன் கோட்டை தாண்டா. ஏன்னா நான் சுயமரியாதை கோட்டை தாண்டலை, அவன் சுயமரியாதை கோட்டையும் தாண்டி பொது உடைமை கோட்டையில் கொடி நாட்டினவன். இப்படி சொல்வதற்கு ஒரு தாயுள்ள வேணும். அந்த ஒரு பாட்டு அந்த தைப்பு தைச்சு. அதுக்கு பிறகு மாடர்ன் தேட்டர்ஸில் இந்த பாட்டு வீச்சு உண்டாங்கன்னா அடுத்த பாட்டு எழுத சொல்கிறாங்க. மாடர்ன் தேட்டர்ஸ் புல் தேரில் உட்காந்து ஒரு பாட்டு எழுதி கொடுக்குறாரு பட்டுக்கோட்டை. எம்எஸ் விஸ்வநாதன் வாங்கிட்டு மாடர்ன் தேட்டர் சுந்தரம் வந்து லண்டனில் படித்தவர், அவர் ஆங்கிலம் தமிழும் கலந்தான் பேசுவார். அவர்கிட்ட போய் பாட்டை காட்டுறாப்புல எம்எஸ். அதை பாட்டை வாங்கிட்டு என்ன மேன் எழுதுறான் கல்யாணம், நான் காவியமாக எடுக்கிறேன், ஒரு புதிய பொண்ணு அறிமுகப்படுத்துகிறேன், ஒரு கே ஒரு சாங் வேண்டாமா மாற்றி எழுத சொல்லுங்கட்டாப்புல. இது வந்து சொல்கிறாப்புல எம்எஸ் விஸ்வநாதன், எப்பா பாட்டை மாற்றி எழுத சொல்கிறான். யோசிச்சு பாருங்கள், பட்டுக்கோட்டை கல்யாணம் பாட்டு எழுதி 2 படம் ஓடலை. மாடர்ன் தேட்டர்ஸ் பெரிய கம்பெனி, அந்த கம்பெனியில் ஒரு பாட்டு எழுதுறதுக்கு பேர் வந்துருச்சு, அதனாலே அடுத்த பாட்டு கொடுத்துருக்காங்க. முதலாளி விரும்புகிறவங்க எழுதி கொடுங்க, நான் எம்எஸ் சொல்கிற மாற்றி எழுதி கொடுங்க அவன் சொல்கிறாங்க. அதானே தமிழ் தெரியாதவனுக்கெல்லாம் பாட்டு எழுதக்கூடாது. யார்? மாடர்ன் தேட்டர் சுந்தரத்தை. உடனே எம்எஸ் சொல்கிறாரு, உனக்கு சங்கீதம் தெரியல இங்கீதம் தெரியல வா. அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அது தங்க எழுதுன்னு கூப்பிட்டு போகிறாப்புல. மாடர்ன் தேட்டர்ஸில் சுந்தரத்துக்கு மட்டும்தான் சேர் இருக்கும், எல்லாம் நின்று தான் பேசணும். எம்எஸ் விஸ்வநாதன் நிற்கிறாரு, இவரும் பட்டுக்கோட்டை வயசு. என்ன மாதிரி எழுதிக்கிட்டு இருக்க நீ? காவியமாக எடுக்கிறேன், ஒரு புது பொண்ணு அறிமுகப்படுத்துகிறேன், கேய ஒரு சாங் எழுது.
இவன் அப்படியே பார்த்துட்டு வந்து பேடு இருக்கல என்னமோ எழுதி சுந்தரத்தில் கொடுக்குறான். எம்எஸ் என்ன நினைக்கிறாரு, பல்ல வெளியிட்டான் போல, இவன் நம்மகிட்ட கொடுக்குமா அவர்கிட்ட போய் கொடுக்குறான்னு. அவர் பாட்டு படித்தார். உடனே 3 சேர் வந்துச்சு. அவருக்கு ஒன்றுமே புரியல எம்எஸ்னுக்கு. எம்எஸ்என் உட்கார்றாரு, ராமமூர்த்தி உட்காராரு, பட்டுக்கோட்டை உட்காந்தாச்சு. சரிப்பா நான் சொன்னபடி எழுதுப்பான்றாப்புல. வெளியே வந்து கேட்குறாப்புல, என்னையா என்னத்தையோ எழுதி கொடுத்த எல்லாருக்கும் சேர் வந்துச்சுன்னு. மரியாதை என்பது கொடுத்து வாங்க வேண்டும், உங்களுக்கு மட்டும் ஆசனம் எங்களுக்குன்னு எழுதுனேன், சேர் வந்துச்சுன்னு. எம்எஸ்விக்கு சேர் வாங்கி கொடுத்தவனே பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். அப்போ அவர் விரும்புகிறபடி எழுதுனது தான் பாட்டு தான். மச்சான் உன்னை பார்த்து மயங்கி போன நேற்று மனசு வச்சா இன்பம் வரும் லொல் லொல் லொல்னு. அந்த பாட்டுக்கு நடித்த ராஜாமணி என்ற பொண்ணுக்கு பின்னாடி லொல் லொல் ராஜாமணினே பேர் வந்துச்சு. இப்படி இருந்த கவிஞனை இப்படி எழுத வைத்தார்கள். இது மாதிரி நூற்றுக்கணக்கான படங்களில் பாட்டுகளில் தான் யாரும் நிரூபித்தவன். காதல் பாட்டில் கண்ணியத்தை கடைப்பிடித்தான், பக்தி பாட்டில் பகுத்தறிவை சொன்னான். போய் பக்தி பாட்டு எழுச்சோம்னு ஓங்காளி ரூகாளி மாகாளின்ட்டு அடியே நம்பி வந்த ஒரு காரியம்மா இன்பம் என்று சொல்ல கேட்டது உண்டு, அது எங்கள் வீட்டு பக்கம் வந்ததுண்டா தெய்வத்திலே கேட்டான். காதல் பாட்டில் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு முத்தம்னா என்ன பாட்டு? அவன் புரட்சின்ற வார்த்தையை எங்கேயுமே பயன்படுத்தலை சினிமா பாட்டில். ஏன்னா புரட்சியினுடைய கம்பீரம் அவனுக்கு தெரியும். PattukottaiKalyanasundaram 29 வயதில் இறந்து விட்டார். எம்ஜிஆர், சிவாஜி, நடிகர்கள், பாடலாசிரியர், சினிமா எல்லாரும் போய் குமிச்சிட்டாங்க. ஜீவா தலைமையில் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்லாம் குமிச்சிட்டாங்க. ஏஎஸ்கே ஐயங்கார் தலைமையில் ஆர்பர் தொழிலெல்லாம் வந்துட்டாங்க. இந்த நேரத்தில் ஒரு அம்பாசிடர் கார் வருது. நீங்கள் பூம்புகார் படத்தில் பார்த்தா கண்ணிகா நடித்த விஜயகுமாரி சிலம்போட வர்றது மாதிரி அந்த கார்லேருந்து பண்டரிபாய் ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு கதறிட்டு ஓடியாராப்பில். பார்த்தா பட்டுக்கோட்டை படுக்க வச்சுருக்காங்க, கதறாப்பில் ஒரு பேப்பர் வச்சுக்கிட்டு. அப்போ பட்டுக்கோட்டையில் உதவியாளர் இருந்தவர் இரா பழனிசாமி. அவர் யாருன்னா ஆர்எஸ் மனோகர் நாடகம் லங்கேஸ்வரனுக்கு கதவேசம் நடந்தவர். அவர் தான் பண்டரிபாயை பையன் மெதுவாக அடுத்த ரூமுக்கு கூட்டு போய், ஏம்மா அழுத அண்ணன் வர போகிறாரா, காலமெல்லாம் அவர் நினைச்சு நம்ம அழுகணுன்றக்காகத்தான் இந்த சின்ன வயசுல செத்து போயிட்டாரு, நீ எழுதி செத்துட போகிற, என்னம்மா பேப்பர்லன்றாப்புல. போன வாரம் மெஜஸ்டிக் ஸ்டூடியோவில் கவிஞரை பார்த்தேன், நான் ஒரு படம் எடுக்க போகிறேன், நீங்கள் தான் பாட்டு எழுதணும்னே, எழுதிட்டா போச்சுனாப்புல. இப்போ உனக்கு ஒரு பல்லவி எழுதுக்கணுங்கன்னு இப்படி எழுதிட்டு போயிட்டான் ஐயா அப்படின்னு கதறுது. அதை பல்லவி வாங்கி பழனிசாமி பார்த்தா அவரும் கதறாரு. அந்த கடைசி பல்லவி என்ன தெரியுமா? தானாயவனும் கெடமாட்டான், தடுக்கி விடாம விழமாட்டான், தானாயவனும் கெடமாட்டான், தடுக்கி விடாம விழமாட்டான், மேலே போனாயவனும் வரமாட்டான், மேலே போனாயவனும் வரமாட்டான், இதை புரிந்து கொண்டவனோ அழமாட்டான்.
THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு வரீங்க. ஒரு சிறிய வேண்டுகோள், தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் வெறும் வீடியோ பார்த்துட்டு கடந்து போகாமல் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிங்கன்னா எங்களுக்கு எங்களோட கண்டென்ட் வந்து மெருகேற்றுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். நன்றி.